நம்ம டீமில் ஒரு மூணு நாலு பேர் சாப்பாடு கொண்டு வரல இன்னைக்கு. என்ன காரணம்னு கேட்டால் எந்திரிக்க மாட்டாங்க, வைக்க மாட்டாங்க. உங்கள் வீட்டில் இந்த மாதிரி ஏதாவது நடக்குமா?
எங்கள் வீட்டிலலாம் கேட்டீங்கன்னா 4 மணிக்கு சாப்பாடு ரெடி ஆகிடும்.
ஏன், எதனால் அப்படி?
சாப்பாடு.
எதனால்?
என்கிட்ட கேட்டால் பொண்டாட்டியை.
சொல்லுல.
வேற வேலையில சோற பொங்கிட்டு இருக்கா, சொல்லு.
சொல்லு, நீ தான் தைரியமான ஆளாச்சே, சொல்லு.
வேலை இருந்தால் இல்லாட்டா சோறு பொங்கி தர, சம்பளம் மட்டும் 1000 2000 கேட்காளுவ. சம்பளம் கொடுக்கல மரம் சோறு பொங்கி தர மாட்டேக்காளுவ.
தாராள உனக்கு.
இப்போ ஏன் நாளைக்கு ஏன் இன்னைக்கு வேலைக்கு போகணும்னு சொல்லி கேட்காளுவல்ல. நீ சோறு பொங்கி தந்தாதான் வேலைக்கு போக முடியும். எந்திரிக்கிறது 8 மணி 9 மணி எந்திரிச்ச மாதிரி எங்கே வேலைக்கு போவான்? இங்கே 6 மணிக்கு தான் காலை கிளப்பிட்டு நிற்கானுவ எல்லாரும். வாரானுவ வராங்க இல்லை கிளப்பிட்டு நிற்கானுவ. எந்திரிக்கிறதே 9 மணி 8 மணி, எப்போ சோறு எப்போ வேலைக்கு போவாங்க?
அப்படியா?
கேட்டால் உன் பொண்டாட்டி வீட்டில் சும்மா கிடக்கா. ஏன் சும்மா கிடந்தாலும் சோறு பொங்கி தாராளாங்க.
விதவிதமா.
இதே நம்ம சாம்பார் என்ன, அப்பளம் என்ன, கூட்டு என்ன, பொரியல் என்ன. ஒரு நாள் வேலைக்கு போனவங்க சம்பளத்தங்க ஏன் வேலைக்கு போகல, என்னாச்சு?
இதுல வேற அந்த புள்ளைய வேற நீ அடிக்க.
ஓ, பொண்டாட்டி இருந்தால் கொஞ்சம் செய்வேன், அடிக்கவும் செய்வேன்.
அப்படியும் இருக்கும், இப்படியும் இருக்கும்.
அதான் ரொம்ப பாசம், ரொம்ப பாசமாக இருந்தா வச்சுக்கோங்க, அந்த குடும்பம் கண்ணு போட்டு வேணாம்.
கண்ணு பட்டுருவோண்ணே, அப்பப்போ அடிச்சுக்கணுண்ணே.
ஆ?